ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெண்டு சூப்பரான சேவிங்ஸ் ஸ்கீம் பற்றி பார்க்கலாங்க. இந்த ரெண்டு சூப்பரான சேவிங்ஸ் ஸ்கீமும் நம்மளுடைய வீட்டு செல்ல பெண் குழந்தையாக இருந்தாலும் சரிங்க, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே சூப்பரான அவங்களுடைய எதிர்காலத்துக்கான ரெண்டு சேவிங்ஸ் ஸ்கீம் பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஏன் இன்றைக்கி இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன்னா, இப்போ இருக்க காஸ்ட் ஆஃப் லிவிங் நமக்கு எவ்வளோ இருக்குது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது இல்லாமல் நம்ம குழந்தை இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்னு சொல்கிறோம். ஆனால் அவங்களுடைய ஸ்கூல் ஃபீஸே எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது இல்லாமல் அவங்களுடைய காலேஜ் ஃபீஸ் நினைக்கிறதுக்கே நம்ம பயமாக இருக்குது. அதையும் தாண்டி அவங்களுடைய மேரேஜ், அவங்களுடைய எதிர்காலம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது எவ்வளோ நமக்கு பயமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் ஸ்மார்ட்டாக எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே அவங்களுடைய எதிர்காலத்துக்காக சேவிங்ஸ் பண்ணலாம் சொல்லிட்டு ரெண்டு சூப்பரான சேவிங்ஸ் ஸ்கீம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, ஆண் குழந்தைகளுக்கும் சூப்பரான ரெண்டு சேவிங்ஸ் ஸ்கீம் பற்றி பார்க்கலாங்க. நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் ஸ்கீம் என்னென்னா Sukanya Samriddhi Yojana. ஸோ இது ஒன்றும் இல்லைங்க, நம்ம selva Magal semippu thittam சொல்லுவோம்ல, அந்த ஸ்கீம் தாங்க. இது வந்து பெண் குழந்தைகளுக்கான சேவிங் ஸ்கீம், சரிங்களா? அடுத்து வந்து பொது வருங்கால வைப்பு நிதின்னு சொல்லக்கூடிய public provident fund பிபிஎஃப்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீம் வந்து உங்களுடைய ஆண் குழந்தைகளுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பெண் குழந்தைகளுக்கும் இந்த ஸ்கீமில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த ரெண்டு ஸ்கீம் பற்றி நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாங்களா? லேடிஸ் ஃபஸ்ட் இல்லைங்களா? அதனால் நாம் இன்றைக்கி selva Magal semippu thittam பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த ஸ்கீம் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்கீமுங்க. அதனால் நீங்கள் இதில் போடக்கூடிய பணத்துக்கு நூறு சதவிகிதம் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இந்த ஸ்கீம் வந்து நமக்கு பேங்க்லேயும் இருக்குது. அத்தாரைஸ்டு பேங்க்குன்னு சொல்லக்கூடிய பொதுத்துறை வங்கி, பெரிய பெரிய பேங்க்லேயும் இந்த ஸ்கீம் இருக்குது. நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்துலேருந்து நம்மளுடைய சேவிங்ஸுக்காக நம்ம ஃபஸ்ட் அடி எடுத்து வைக்கிறது நம்மளுடைய போஸ்ட் ஆஃபீஸ் இல்லைங்களா? ஸோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இந்த selva Magal semippu thittam இருக்குது. உங்களுக்கு எதில் கன்வீனியண்ட்டாக இருக்கோ, நீங்கள் எதில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அங்கே வந்து இந்த selva Magal semippu thittam நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீம் வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, உங்களுடைய குழந்தைகளுக்கு பத்து வயசு ஆகிறதுக்கு முன்னாடியே இங்கே இந்த ஸ்கீமை ஓப்பன் பண்ணிக்கணுங்க. உங்கள் குழந்தைக்கு பத்து வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, அதாவது பதினோரு வயசு பறந்துடுச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு not eligible, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஸ்கீம் வந்து உங்கள் வீட்டில் ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். இப்போ பேங்க்கில் இருந்தாலும் சரிங்க, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, பெரிய பெரிய ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்கக்கூடிய நிறைய நமக்கு சேவிங்ஸ் ஸ்கீம் இருக்குது. அதில் ஒன்றா இந்த selva Magal semippu thittam பார்க்கப்படுது. ஸோ இதில் ஒரு வருஷத்துக்கு நமக்கு எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து நமக்கு வட்டி கொடுக்குறாங்க, சரிங்களா? இந்த நீங்கள் இந்த ஸ்கீமில் ஒரு வருஷத்துக்கே மினிமமாக நீங்கள் இரநூத்தம்பது ரூபா கட்டினா கூட சரிங்க, இரநூத்தம்பது ரூபா நீங்கள் கட்டி கூட இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இரநூத்தம்பது ரூபா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் கட்டினீங்கன்னா கூட உங்கள் அக்கௌண்ட் வந்துட்டு ஆக்டிவாக இருக்கும், சரிங்களா?
உங்களுடைய எதிர்கால குழந்தைகளுக்காக செலவுக்கு கண்டிப்பாக பணம் பத்தாது இல்லைங்களா? அதனால் மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்குமே இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ண முடியுங்க. இதில் ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் டெபாசிட் பண்ணக்கூடிய வசதிகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்து பணம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. இந்த மாதம் உங்கள் கையில் வந்து வருமானம் கம்மியாக இருக்குன்னா அடுத்த மாதம் கூட நீங்கள் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணலாம். ஆனால் மினிமம் நீங்கள் இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே தான் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ண முடியும். நீங்கள் ஒரு வருஷத்துக்கு எத்தனை தவணைகளாக வேணும்னாலும் நீங்கள் பணத்தை டெபாசிட் பண்ணலாம். இல்லைனா உங்கள் கையில் இப்போ வந்துட்டு ஒரு லம்சமான ஒரு அமௌண்ட் இருக்குது, என்கிட்ட வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருக்குது, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா நீங்கள் லம்சமாக கூட ஒரே டைமில் இந்த ஸ்கீமில் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுடைய விஷ் தாங்க. நீங்கள் எப்படி டெபாசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை டிபெண்ட் பண்ணி நீங்கள் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணிக்கலாம். அடுத்த விஷயம் என்னென்னா இன்வெஸ்ட்மெண்ட் பீரியடுங்க. இந்த ஸ்கீமில் இப்போ ஒரு ஸ்கீம்னு எடுத்தால் எத்தனை வருஷத்துக்கு நம்ம பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ இந்த ஸ்கீமில் வந்துட்டு நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு பணம் கட்டணுங்க. இப்போ உங்கள் குழந்தைக்கு இப்போ அஞ்சு வயசில் இந்த ஸ்கீமை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாங்க. ஸோ அவங்களுக்கு இருபது வயசு ஆகிற வரைக்கும், அதாவது நீங்கள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணி பதினைந்து ஆண்டுகள் கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணணும். சரிங்களா? அது வரைக்கும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பீரியட், அது வரைக்கும் நீங்கள் டெபாசிட் பண்ணால் போதும். ஆனால் இந்த ஸ்கீமோட மெச்சூரிட்டி பீரியட்னா உங்களுக்கு இருபத்தோரு வருஷங்க. இருபத்தோரு வருஷம்னா நீங்கள் இருபத்தோரு வருஷத்துக்கு பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை. பதினைந்து வருஷம் மட்டும் நீங்கள் பணம் கட்டினா போதும். பேலன்ஸ் இருக்க அந்த ஆறு வருஷமும் உங்களுடைய அந்த பதினஞ்சு வருஷத்துக்கான பணம் நீங்கள் கட்டிருப்பீங்களா, அதுக்கான பணத்துக்கான வட்டி மட்டும் பேலன்ஸ் இருக்க அந்த ஆறு வருஷத்துக்கு உங்களுக்கு அதிகமாகிட்டே போகும். நீங்கள் எந்த ஒரு பணமும் இன்வெஸ்ட் பண்ணாமல் பேலன்ஸ் ஆறு வருஷத்தை உங்களுடைய அக்கௌண்ட்டை அப்படியே நீங்கள் வச்சு அது மூலியமாக உங்களுக்கு வட்டி கிடைக்கும். சரிங்களா? அது ஒரு விஷயம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இருபத்தோரு வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும் இந்த ஸ்கீமோட மெச்சூரிட்டி டைம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது. ஆனால் இருபத்தோரு வருஷம் என்னால் வெயிட் பண்ண முடியாதுமா, என்ன குழந்தைகளுக்கு நான் முன்னாடியே கல்யாணம் பண்ணுறேன். அதாவது உங்கள் குழந்தைகளுக்கு பதினெட்டு வயசுக்கு பிறகு நீங்கள் அவங்களுடைய திருமண வயது பதினெட்டு வயசு இல்லைங்களா? ஸோ பதினெட்டு வயசுக்கு மேலே நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு திருமணம் பண்ணுறீங்க, இல்லைன்னா அவங்களுடைய ஹையர் எஜுகேஷனுக்காக உங்களுடைய மொத்த பணமும் வேணும்னாலும் நீங்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு வசதி இருக்குது. இருபத்தோரு வருஷம் வேணும்னாலும் நீங்கள் அப்படியே விட்டு வைக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய எதிர்கால தேவைகளுக்கு தகுந்த மாதிரி பதினெட்டு வயசுக்கு அப்புறம் உங்களுடைய குழந்தைகளுக்கு பதினெட்டு வயசுக்கு அப்புறம் நீங்கள் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா ப்ரீமெச்சூர் க்ளோசர் இருக்கான்னு கேட்குறீங்க. ஸோ இந்த ஸ்கீமில் ப்ரீமெச்சூர் க்ளோசரும் பண்ணிக்கக்கூடிய வசதி இருக்குங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் பணம் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணுங்க. கம்ப்ளீட் ஆயிருந்தால் மட்டும் நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உங்களுடைய வைப்பு தொகையிலேருந்து ஐம்பது சதவிகிதம் பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுவும் நாங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இருபத்தோரு வருஷம் வேணும்னாலும் அப்படியே அக்கௌண்ட்டை விட்டு வைக்கலாம். அடுத்து இந்த ஸ்கீமில் எல்லாருமே கேட்கக்கூடிய பெரிய விஷயம் என்னென்னா டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க, ட்ரிபிள் இ. சரிங்களா? நீங்கள் இந்த ஸ்கீமில் பணம் கட்டக்கூடிய பணத்துக்கோ டெபாசிட் பணத்துக்கோ இது மூலயமா கிடைக்கக்கூடிய வட்டி, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி பணம், இருபத்தோரு வருஷம் கழிச்சு உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய பணத்துக்கும் எதுக்குமே நீங்கள் டேக்ஸ் கட்ட தேவையில்லை. ஸோ நீங்கள் ஹாப்பியாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணிட்டு வரலாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு மாதம் மாதம் இரநூத்தம்பது ரூபா கட்டிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் எவ்வளோ வேணாலும் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணிக்கலாம், எத்தனை தவணைகள் வேணாலும் டெபாசிட் பண்ணிக்கலாம், இல்லை லம்சமாகவும் டெபாசிட் பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஆனால் மேக்ஸிமம் லிமிட் ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் தான், சரிங்களா? நீங்கள் எவ்ரி மந்த் இரநூத்தம்பது ரூபான்னு சொல்லிட்டு நீங்கள் கட்டிட்டு வரீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் மூவாயிரம் ரூபாய் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய வருஷம் எத்தனை வருஷம்னா பதினஞ்சு வருஷம் இல்லைங்களா? ஸோ நீங்கள் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு இருபத்தோரு வருஷம் வரைக்கும் நீங்கள் அக்கௌண்ட் அப்படியே விட்டுட்டீங்க, எந்த ஒரு டெபாசிட்டும் பண்ண தேவையில்லை இல்லைங்களா? அதனால் இருபத்தோரு வருஷம் கழிச்சு உங்களுடைய கைக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி பணம் பாருங்கள், ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். ஸோ மெச்சூரிட்டி அமௌண்ட்டும் உங்களுக்கு இவ்வளோ கிடைக்கும். ஸோ இது சூப்பரான ஒரு Saving ஸ்கீம். உங்களுடைய பெண் குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருந்தால் இந்த ஸ்கீமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்கீம் என்னன்னா உங்களுடைய ஆண் குழந்தைகளுக்கான Saving ஸ்கீமுங்க. இது ஆண் குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பெண் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த ஸ்கீம் வந்து public provident fund. இது ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இது பெரியவங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த ஸ்கீமை யூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஸ்கீம், சரிங்களா? இது வந்து இருபத்தோரு வருஷம் ஸ்கீம்னு சொன்ன மாதிரி இது ஒரு பதினஞ்சு வருஷம் ஸ்கீமுங்க. ஸோ இந்த ஸ்கீமும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் பேங்க்ல இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுவும் கவர்மெண்ட் ஸ்கீமு தாங்க. ஸோ நான் இந்த ரெண்டு ஸ்கீமும் உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கீமை பற்றி தான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் எட்டு புள்ளி ரெண்டு சதவிகிதம் ஒரு வருஷத்துக்கு நான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்த மாதிரி இந்த ஸ்கீமில் வந்து உங்களுக்கு ஏழு புள்ளி ஒரு சதவிகிதம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ இதுவும் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டபுளான ஒரு சூப்பரான Saving ஸ்கீம் தாங்க. மினிமம் இந்த ஸ்கீமில் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஐநூறுரூபா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. மேக்ஸிமம் சொல்லி பார்க்கும்போது ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஒரு வருஷத்துக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். நீங்கள் லம்சமாகவும் டெபாசிட் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த ஸ்கீமில் பன்னெண்டு தவணையாகவும் நீங்கள் பிரித்து பிரித்து கூட உங்கள் பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு, அதாவது ஆண் குழந்தைக்கு இந்த ஸ்கீமை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா அவங்க பேரில் நீங்கள் வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஆனால் அவங்களுடைய பேரண்ட்ஸ், அதாவது நீங்கள் இல்லைனா கார்டியன்ஸ் மூலியமாக இந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணிட்டு வரலாம், சரிங்களா? உங்கள் குழந்தைங்களோட பேரில் இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கவும் முடியும். ஸோ இந்த ஸ்கீம்லேயும் உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரெண்டு ஸ்கீமும் உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸான ஒரு ஸ்கீமை தான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஸ்கீமில் லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பார்ஷியல் விட்ராவும் பண்ணிக்கலாங்க. நீங்கள் விட்ரா பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள் பணத்தை பாதி பணத்தை எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணி ஏழாவது நிதியாண்டு முதல், அதாவது ஏழு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுடைய பணத்துலேருந்து நீங்கள் பார்ஷியல் விட்ரா, உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ உங்கள் பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி ப்ரீ மெச்சூர் க்ளோசர் பண்ணிக்க வசதி இருக்கான்னு கேட்டிங்களா, அதுவும் பண்ணிக்கலாம். ஒரு எமர்ஜென்சி டைமுக்காக உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணி பணத்தை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அஞ்சு வருஷம் முடிஞ்ச அப்புறம் தான் உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் ப்ரீ மெச்சூர் க்ளோசர் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ஸ்கீமில் இன்னொரு பெனிஃபிட்ஸ் என்னென்னா, நீங்கள் பதினஞ்சு வருஷம் வந்து உங்கள் ஸ்கீமில் டெபாசிட் பண்ணிட்டு வரீங்க. இது நல்லா இன்ட்ரெஸ்டபுளான ஒரு ஸ்கீமாக இருக்குது. நான் இன்னமும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னாலும் நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு மட்டும் தான் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். இந்த அஞ்சு வருஷம் எக்ஸ்டெண்ட் கூட உங்களுக்கு ரெண்டு வசதி இருக்குங்க. என்னென்னா, நீங்கள் அந்த அஞ்சு வருஷத்துக்கு உங்களுடைய முதலீட்டு பண்ணியும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய டெபாசிட் பணத்தை நீங்கள் கட்டிட்டு உங்களுடைய எக்ஸ்டெண்டபிள் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலைங்க, அந்த அஞ்சு வருஷம் எக்ஸ்டெண்ட் மட்டும் பண்ணி வைக்கிறனாலும் நீங்கள் பண்ணி வைக்கலாம். உங்களுடைய முதல்ல இருந்த அந்த இருப்பு தொகைக்கான வட்டி மட்டும் உங்களுக்கு ஓ அந்த ஒவ்வொரு வருஷத்துக்கு ஆட் ஆகி உங்களுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இதுவும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வருஷத்துக்கே நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபாய் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணுறீங்க. நீங்கள் லம்சமாகவும் டெபாசிட் பண்ணலாம், இல்லைனா பன்னெண்டு தவணையாக பிரித்து பிரித்து கூட நீங்கள் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணலாம் இல்லைங்களா? ஸோ நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு கண்டிப்பாக டெபாசிட் பண்ணணும். பதினஞ்சு லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுடைய மெச்சூரிட்டி பணம் மட்டும் பாருங்கள், இருபத்தி ஏழு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாய் இந்த ஸ்கீம் மூலியமாக உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் கழித்து கிடைக்கக்கூடிய மொத்த பணம், சரிங்களா? இது மூலியமாக நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணீங்களா உங்களுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு கிடைக்கக்கூடிய வட்டி பணம் மட்டும் பாருங்கள், பன்னெண்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாய். ஸோ இது சூப்பரான ஒரு சேவிங்ஸ் ஸ்கீமுங்க. உங்கள் வீட்டு செல்ல பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, இல்லை ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே இந்த ஸ்கீமை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன இந்த ரெண்டு சூப்பரான சேவிங் ஸ்கீம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ் வீட்லேயும் ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.